ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. தசரதர் ராமருக்கு முடிசூட்டு விழா ஏற்பாடு பண்ணியிருந்தார். அரண்மனையில் வந்து ராசாக்களிடமும் மக்களிடமும் சொன்னார். அவர்களும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். உடனே ஆட்டம் பாட்டம் ஆரவாரம் எல்லாம் நடைபெற்று கொண்டிருந்தது. கைகேயிடம் வந்து சொன்னார். தசரதர் கைகேயிடம் வந்து சொன்னார். அவ்வளோ பரதன் நாட்டை ஆளட்டும், ராமர் வந்து 14 வருடம் வனவாசம் ஓட்டும் என்று சொன்னார்கள். இல்லை என்று அவர் மறுத்தார். இரண்டு பேர்த்துக்கும் வாக்குவாதம் வந்தது. அதிலே நிலை குலைந்து படுத்து விட்டார். உடனே இன்னும் அரசவையில் இன்னும் ராமர் வரவில்லையே, தசரதர் இன்னும் வரவில்லையே, என்னன்னு தெரியல. தேரோட்டியை போய் அழைத்து வர சொன்னார்கள். தேரோட்டி வந்தார். வந்தாக்க கைகேயி ராமனை அழைத்து கொண்டு வா அப்படி என்று சொல்லிவிட்டார். திருக்கோயிலுக்கு சென்றிருந்தவரை போய் தேரோட்டி அழைத்து கொண்டு வந்தார். கைகேயிடம் வந்தவுடனே பரதன் ஆட்சி ஆளட்டும், நீ 14 வருடம் வனவாசம் சென்று வா அப்படின்னு கைகேயி சொல்லிவிட்டார். சரி என்று அடுத்த நாள் கூட நான் செல்லவில்லை, செல்றேன்னு சொல்லவில்லை, அப்புறமாக போகிறேன்னு கூட சொல்லலை, உடனே நான் போகிறேன் என்று கிளம்பி வந்து விட்டார். காவி உடை அணிந்து கொண்டு கோசலையிடம் வந்தார். அவங்க அம்மா அன்னை பார்க்கிறாள். என்னப்பா ராமர் இப்படி இருக்கிற அப்படி என்று. அம்மா நாளைக்கு பரதனுக்கு பட்டாபிஷேகம். சரிப்பா, அவனும் நல்லவன் தான், நல்ல ஆட்சி ஆழ்வார், நல்ல நாட்டை பார்த்து கொள்வார் அப்படின்னு. நான் 14 வருடம் வனவாசம் செல்லணும். என்ன, யார் சொன்னது, என்ன அப்படி என்று கேட்கிறார்கள். தந்தை சொன்னார் அப்படின்னு சொன்னார். அழுகிறாள், புலம்புறாள், நானும் உன்னோடு தான் வருவேன் அப்படி என்றால் அன்னை சொல்கிறாள். பத்தினி பெண் நீ எல்லாம் அங்கே வரக்கூடாது, வயதான காலத்தில் நம் தந்தையை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், நீங்கள் வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டாங்க. லட்சுமணன் நானும் வருகிறேன் அப்படின்றார். சரி என்று அழைத்து கொண்டு வந்தார். சீதாதேவியிடம் கடைசியாக வருகிறார். சீதா பார்த்து அதிர்ச்சியானாள். என்ன சுவாமி இப்படி இந்த கோலத்தில் என்ன ஆயிற்று என்று கேட்கிறாள். பரதன் ஆட்சி ஆளுகிறான், ரொம்ப சந்தோஷம். இனிமேலாவது நீங்கள் எனக்கு வேதங்கள்லாம் நிறையா சொல்லி தருவீங்க, நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசிக்கொண்டு இருக்கலாம் அப்படின்னு சீதாதேவி சொல்லுது. இல்லை, நான் வந்து 14 வருடம் வனவாசம் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷம். அங்கே மயிலெலாம் ஆடும், குயிலெலாம் கூவும், நல்லா இயற்கை இதுவாக இருக்கும், நல்லா அழகாக இருக்கும், நானும் வர்றேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு. இல்லை நீ வர வேண்டாம் அப்படிங்கிறாரு.
இல்லை, நான் வந்து வருவேன்னு சொல்லி வாக்குவாதம் நடக்கிறது. இல்லை, இங்கே சாப்பாடெல்லாம் சரியாக இருக்காது, படுக்கெல்லாம் சரியாக இருக்காது. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதுதான் எனக்கு அமிர்தம், நீங்கள் எதில் படுக்கிறீங்களோ அதுதான் எனக்கு பஞ்சு மெத்தை அப்படிங்குது. இல்லை, ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு என்னால் உன்னை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு பெண்ணை காப்பாற்ற முடியாது என்றால் ஒரு நாட்டை எப்படி நீங்கள் காப்பாற்றுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சரி, அன்னையிடம் ஆசீர்வாதம் வாங்கி விட்டீர்களா அப்படின்னு அது கேட்குது. அன்னையிடம் சொன்னேன், அன்னையும் வர்றேன்னு சொன்னார்கள். நான் வேண்டாம், வயதான காலத்தில் கணவனை பிரிந்து நீங்கள் வர வேண்டாம்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஓ, தாய்க்கு ஒரு நியாயம், தாரத்துக்கு ஒரு நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு சீதாதேவியும் காவி உடை ஒழிஞ்சுக்கிட்டு அவரோட கிளம்பி வனவாசம் போய்விட்டார்கள். தேரில் ஏறிக்கொண்டு வர்றாங்க. தெருவெல்லாம் மக்கள்லாம் ஒரே அழுகையும் கண்ணீருமா இருந்தது. வனவாசத்தில் விட்டுட்டு எல்லோரும் திரும்பி வர்றாங்க. வந்தோடனே தேர் ஓட்டி தசரத மன்னர் போய் பார்க்க போகிறாரு. ராமர் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இவர் எதுவும் பதில் சொல்லலை. அந்த நிலையிலே மயங்கி விழுந்து இறந்து விட்டார். ஓம் ராம் ராம்.